வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு வருஷமா டவுன் ட்ரெண்ட்ல இருந்த மார்க்கெட் வந்து திருப்பவும் பாசிட்டிவாக இருக்கிறத பார்க்குறோம். ரொம்ப சீக்கிரமாகவே ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டைமில் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது நிறைய பேர் எழுதுறது, நீங்கள் இண்டெக்ஸில் இல்லை Nifty யில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இவ்வளோ Returns கிடச்சிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ ப்ராக்டிக்கலாகவே நான் வந்து பெருசாக small cap, mid cap, large கேப்னெல்லாம் போகாமல் வெறும் இண்டெக்ஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா ஒரு டீசெண்டான ரிட்டர்ன்ஸை எடுத்துட முடியுமா? இந்த இண்டெக்ஸ்குள்ளே என்னெல்லாம் வருது சார்?
பெரும்பாலும் இண்டெக்ஸ்ன்றது ஒரு கான்செப்ட் ஆஃப் இன்வெஸ்டிங். அந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்ன்றதை புரிஞ்சுக்கணும்னா அந்த இண்டெக்ஸ்ன்ற கான்செப்டை புரிஞ்சுக்கணும். இண்டெக்ஸ்ன்றது என்னன்னா ஒரு பேரோமீட்டர், ஒரு தெர்மாமீட்டர்னு வச்சுக்கலாமே ஒரு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த இண்டெக்ஸ் வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தையில் NSE, BSE ரெண்டு இருக்குது, Nifty 50 இண்டெக்ஸ் இருக்குது, Sensex 30, Bombay Stock Exchange 30 index இருக்குது. இதில் வந்து இருக்கிற அந்த டாப் 30 கம்பெனிஸ் லிஸ்ட் பண்ணி அதனுடைய வெயிட்டேஜ் படி ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. அதுதான் இண்டெக்ஸ்ன்றது.
ஓகே.
அண்டு Nifty யில் வந்து Nifty 50ன்னு ஒன்று இருக்குது, அதுதான் அந்த டாப் கம்பெனிஸோட இண்டெக்ஸ். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்கிறோம். இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் வந்து மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸுக்கு ஏத்தாப்புல ஒரு ரிட்டர்ன் கொடுக்கும்.
நிறைய பேர் ஆக்டிவ் ஃபண்ட்ஸை விட நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் குறைவு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் ஆக்டிவ் ஃபண்ட்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
ஸோ இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்கிறது எப்படின்னா, இந்த ஒரு இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இண்டெக்ஸை சார்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து பெரிய ஃபண்ட் மேனேஜர் தேவையில்லை. இண்டெக்ஸில் வந்து சப்போஸ் HDFC bank 9% இருக்குன்னா இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயும் அதே 9% மெயின்டைன் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் ஃபண்ட் மேனேஜர் தேவையில்லை, அப்படியே இண்டெக்ஸை காப்பி பண்ண வேண்டியதுதான் வேலை.
ஓகே.
ஸோ அதனால இது பேர் பாசிவ் இன்வெஸ்டிங்னு பேர். ஆக்டிவ் இன்வெஸ்டிங்கிறது வந்து ஃபண்ட் மேனேஜரை வச்சு அனாலிசிஸ் பண்ணி என்ன ஸ்டாக் வாங்கணும், எவ்வளோ வாங்கணுன்றதெல்லாம் it's called active investing. இந்த ரெண்டுத்துலேயும் பயங்கர வித்தியாசம் இருக்கு. ஸோ ஆக்டிவ் இன்வெஸ்டிங் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருக்கணும், ஒரு அனலிஸ்ட் டீம் இருக்கணும், பயங்கர செலவெல்லாம் இருக்குதுல. வேற இண்டெக்ஸ் வந்து அப்படியே இருக்கிற இண்டெக்ஸை காப்பி பண்ணால் போதும். ஸோ அதான் பெரிய வித்தியாசம் இது ரெண்டுத்துலையும்.
ஆனால் இண்டெக்ஸை பார்க்கும்போது அது இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரியை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ க்ரோத் ஸ்டோரியும் ப்ராமிசிங்காக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ இண்டெக்ஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணால் போதும், ஒரு சேஃப் பெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
Partly right, partly wrong.
Okay
ஏன்னு சொல்கிறேன். ஸோ இண்டெக்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இண்டெக்ஸ் சார்ந்த க்ரோத் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மார்க்கெட் Returns கிடைக்கும். பட் இன்வெஸ்டர் வந்து சில சமயம் மார்க்கெட்டோட ஜாஸ்தி ரிட்டர்ன், எனக்கு Nifty பீட் பண்ணுற ரிட்டர்ன் இல்லை சென்செக்ஸ் பீட் பண்ணுற ரிட்டர்ன்னா அது ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் ஃபண்ட்ஸில் தான் முடியும். Index is a very simple easy approach, ஏன்னா காப்பி பண்ணுற மேட்டர் தான் அதில். வேற இந்த ஃபண்ட் மேனேஜர் மேனேஜில் ரிஸ்க்கும் ஜாஸ்தி, ரிட்டர்னும் வாய்ப்பு ஜாஸ்தி.
ஓகே.
இப்போ இண்டெக்ஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு ரிஸ்க்கும் குறைவு, ஆனால் ரிட்டர்ன்ஸும் டீசெண்டாக தான் இருக்கும்னு பேசுகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் டைவர்சிஃபை பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக பேங்க் Nifty இல்லை Nifty ஃபார்மா, Nifty ஐடி இந்த மாதிரியான ஒரு இண்டெக்ஸ் சார்ந்த டைவர்சிஃபிகேஷன் எடுத்துக்கிறது சரியா இருக்குமா?
ஸோ ஜென்ரலாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது எப்படின்னா, இண்டெக்ஸ்லையும் டைவர்சிஃபை பண்ணலாம். இண்டெக்ஸில் டைவர்சிஃபை பண்ணுறதுன்றது என்னமா, நாங்கள் எதிர்பார்க்கறது வந்து Nifty 50, அதுதான் மெயின் இண்டெக்ஸ் இந்தியாவோடது.
ஓகே.
Nifty நெக்ஸ்ட் 15 இருக்கு, அடுத்த 50 கம்பெனி, அதுவும் ஒரு நல்ல இண்டெக்ஸ். அப்புறம் Nifty மிட் கேப் 115 இருக்கு, that is 101லேருந்து 250 வரைக்கும் இருக்கிற ஸ்டாக்கோடைய இண்டெக்ஸ். அப்புறம் Nifty ஸ்மால் கேப் 250 இண்டெக்ஸ் இருக்கு, அது வந்து 250லேருந்து 500 ஷேர் வரைக்கும் இருக்குது. ஸோ 500 ஷேருக்கும் இப்போ இந்தியாவில் இண்டெக்ஸ் இருக்கு, நல்ல இண்டெக்ஸே இருக்கு. ஸோ இந்த நாலு இண்டெக்ஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பணம் போட்டீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் டைவர்சிஃபிகேஷன் உங்களுக்கு அதுலேயே கிடைச்சிரும்.
ஓகே.
இதுக்கு மேலே எனக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, பேங்கிங் செக்டர் நல்லா பண்ணணும்னா நீங்க சொன்ன மாதிரி Nifty பேங்கிங் இண்டெக்ஸ்ல கொஞ்சம் பணம் போடலாம். நிறைய போடக்கூடாது எங்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அது கொஞ்சம் ஹை ரிஸ்க். ஸோ அந்த மாதிரி ஃபார்மா எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, ஃபார்மா அடுத்த 3 வருஷத்துல ரொம்ப நல்லா பண்ணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்ததுன்னா அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் இண்டஸ்ட்ரி இண்டெக்ஸஸ்ல போடணும்னு டெஃபினட்டாக போடலாம். அது கொஞ்சம் higher risk and higher return. So அதுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா பண்ணலாம்.
பொதுவாக இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கில் டைவர்சிஃபிகேஷன் பிளான் பண்ணும்போது உங்களுக்கு ஈக்விட்டி வரணும் அப்படின்னா குறைஞ்சது 5 இயர்ஸாவது டைம் கொடுங்க, 1 இயர்னா இந்த ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படி நம்ம வந்து டைம் ஃப்ரேமை வச்சு ஸ்பெசிஃபை பண்ணணும்னா எந்த மாதிரியான டைம் ஃப்ரேம் கொடுக்க முடிஞ்சவங்க இண்டெக்ஸ்குள்ளே வரலாம் சார்?
ஸோ ஜென்ரலாக இண்டெக்ஸுமே ஒரு ஈக்விட்டி ஃபண்ட் இண்டெக்ஸ்ன்றதுனால டிப்பிக்கலாக அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 5 வருஷம் டைம் ஹொரைசன் இருக்கிறவங்க தான். ஸோ ஈக்விட்டின்னு எடுத்தாலே வந்து ஒரு 3லேருந்து 5 வருஷம் இருந்தால் தான் ஈக்விட்டியில் என்டர் பண்ணோம். அது வந்து வெதர் ஃபண்டு மேனேஜர் ஆக்டிவ் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்தாலும் அது பெருசாக மாற்றம் இல்லை. ஆனால் அதுலேயே வந்து நான் வந்து சே ஒரு Nifty 50 ரொம்ப லார்ஜ் கேப் டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோனா அதில் ஒரு 3லேருந்து 5 வருஷம் போதும். சப்போஸ் நான் வந்து Nifty ஸ்மால் கேப் 250ன்னீங்கன்னா அது கொஞ்சம் கூட ஹையர் ரிஸ்க் ஸ்மால் கேப்பில். ஸோ அங்கே வந்து எனக்கு 5க்கு பதிலாக ஒரு 7 வருஷம் இருந்ததா அது பெட்டர். 7லேருந்து 10 வருஷம் ஹொரைசன் இருந்ததுன்னா அதில் இன்னும் பெட்டர் Returns பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த Nifty யில் இல்லை இண்டெக்ஸ் பேஸ்டு இன்வெஸ்டிங் பண்ணும்போது ரிட்டர்ன்ஸில் நம்ம பெரிய அளவில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமா? ஆவரேஜாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ஒரு 12 to 15% அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க இண்டெக்ஸை பீட் பண்ணுறது தான் எல்லா இன்வெஸ்டர்ஸோட ஆசையாக இருக்கும் அப்படிங்கிறதே. இப்போ நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணுற இல்லை அப்ராக்சிமேட் வேல்யூவாக எடுத்துக்கிற இந்த நம்பரை இண்டெக்ஸ் பீட் பண்ணுமா?
ஸோ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸோடைய பர்பஸே வந்து மார்க்கெட் ரிட்டர்ன் கொடுக்கறது. ஸோ ஒரு Nifty 50 இண்டெக்ஸில் போட்டிங்கன்னா Nifty 50யோடைய என்ன மார்க்கெட் ரிட்டர்னோ அது எக்ஸாக்டாக வரும். அந்த ரிட்டர்ன் தான் வரும் உங்களுக்கு, அதுக்கு மேலே வர முடியாது. அது அப்போது ஆக்சுவலாக அது வந்ததுன்னா அது தப்பு, அந்த ஃபண்ட் மேனேஜர் அந்த இண்டெக்ஸ் சரியா பண்ணலன்னு அர்த்தம். ஸோ இண்டெக்ஸ்க்கு சார்ந்த Returns தான் இண்டெக்ஸ் ஃபண்டில் வரும். எனக்கு வந்து இண்டெக்ஸ்க்கும் மேலே ரிட்டர்ன் வரணும் எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குன்னா, நீங்கள் இண்டெக்ஸை விட ஒரு ஆக்டிவ் ஃபண்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அதில் வாய்ப்பு ஜாஸ்தி. ஒரு 2%ஓ 3%ஓ risk, higher return possible, but அதில் ஆல்சோ ஹையர் ரிஸ்க்கும் பாசிபிள்.
ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர்ஸ், எனக்கு மார்க்கெட் பற்றின பெரிய புரிதல் இல்லை, இனிமேல் தான் நான் கற்றுக்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாமா? அதுக்கு அவ்வளோ நம்ம அனலைஸ் பண்ணணும் இல்லை மார்க்கெட்டை புரிஞ்சுக்கணும்னு தேவையில்லையா?
ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டோடைய பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா மூணு ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம். ஒன்று வந்து சிம்பிளிசிட்டி. நமக்கு ஒன்றுமே தெரிய வேணாம், அந்த இண்டெக்ஸையே ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால அதில் ஒன்றும் பெரிய வித்தை கிடையாது, யார் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது டிரான்ஸ்பெரன்சி. நமக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து எப்படி இண்டெக்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறதோ அது எக்ஸாக்ட் ரிட்டர்ன் தான் நமக்கும் வரப்போகுது. ஸோ அதுவும் முன்னாடி தெரியும். மூணாவது வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பெரிய ஸ்டடி பண்ணணும், நாலேஜ் இருக்கணும், ஒன்றுமே கிடையாது, யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த விதத்தில் வந்து இது ஒரு very very easy product for a newcomer. எனக்கு மார்க்கெட் பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னா இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். அது ஒன்று. ரெண்டாவது இண்டெக்ஸோட ரிட்டர்ன், எஸ்பெஷலி 5 வருஷம் 10 வருஷம் பண்ணீங்கன்னா அந்த இண்டெக்ஸோட ரிட்டர்ன் டெஃபினட்டாக உங்களுக்கு கிடச்சிரும். மூணாவது புது இன்வெஸ்டர்ஸ்க்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, எஸ்ஐபி மூலியமாக அதை வந்து என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக போகும். ஆஸ் கம்பேர் டு ஒரு லம்சம் போட்டு அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு எஸ்ஐபி மாதாந்திரமாக ஒரு வர சம்பளத்துலேருந்து ஒரு போட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணீங்கன்னா ஒரு 5 வருஷத்துலையோ 7 வருஷத்துலையோ ஒரு ரீசனபிளி குட் ரிட்டர்ன் உங்களுக்கு வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க இது மார்க்கெட் ரிட்டர்னை தான் இண்டெக்ஸ் கொடுக்க போகுது, இதில் ஒரு ஃபண்ட் மேனேஜரோட ரோல் பெருசாக இருக்காது அப்படின்னு. அப்போ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மாதிரியான விஷயங்களும் இதில் நமக்கு வந்து இல்லாமல் இருக்குமா?
இல்லாமல் இல்லை, கம்மியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒரு டிப்பிக்கலாக ஒரு ஆக்டிவ் ஃபண்டுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 2% அதனோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும் இன்வெஸ்டருக்கு. வேறஸ் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு 0.1லேருந்து 0.5க்குள்ளே தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். சிக்னிஃபிகண்ட்டாக எக்ஸ்பென்சஸ் குறைவாக இருக்கும் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில். ஏன்னா there is no cost attach, no fund manager, analyst யாருமே கிடையாதுனால காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். So somebody who's looking very cost கான்ஷியஸாக இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு லோவர் காஸ்ட்டில் இருக்கணும், எனக்கு மார்க்கெட் ரிட்டர்ன் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இண்டெக்ஸ் ஃபண்ட் ஒரு பர்ஃபெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்.
இப்போ ஒரு ஸ்மால் கேப்லேயோ மிட் கேப்லேயோ ஒரு ஃபண்டு எப்போ நல்லா பெர்ஃபார்ம் ஆகாமல் இருக்கும் அப்படின்னா அந்த ஸ்டாக்ஸில் இல்லை அந்த செக்டரில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் இருந்தது அப்படின்னா பெர்ஃபார்ம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸுக்கு ஒரு டவுன் டேர்னோ இல்லை ஒரு வொலாட்டாலிட்டியோ எப்போல்லாம் வரும் சார்?
ஸோ பெரும்பாலும் ஒரு மேஜர் குளோபல் இவெண்ட் நடக்கும்போது இண்டெக்ஸுமே கீழே போகும். அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் இருந்தாலும் உங்களுக்கு டவுன் டர்ன் இருக்கும், ஒரு ஆக்டிவ் ஃபண்டில் இருந்தாலும் டவுன் டர்ன் இருக்கும்.
ஆக்டிவ் ஃபண்டில் இருக்கும்போது அந்த ஃபண்ட் மேனேஜர் கொஞ்சம் அதை நிவர்த்தி பண்ண பார்க்கலாம். They may do something. So அந்த ஃபால் வந்து இண்டெக்ஸ் அளவுக்கு இல்லாமல் பண்ணலாம் சில ஃபண்ட் மேனேஜர்ஸ். வேற இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் 20% மார்க்கெட் விழுந்ததுன்னா உங்கள் ரிட்டர்னும் 20% கீழே விழும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அது ஒரு negative so to say. But எப்போவுமே விழுந்தது அப்படியே விழுந்திருக்காது. It also recover. So நீங்கள் as long as investor பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்க அந்த ரிட்டர்னை எதிர்பார்க்கலாம்.
மார்க்கெட் Returns தான் இண்டெக்ஸ் தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நான் ஒரு லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறேன், ஒரு 15லேருந்து 20 இயர்ஸ் வரைக்கும் அதை நான் ஹோல்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இண்டெக்ஸை சூஸ் பண்ணலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டோ இல்லை இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துக்கிட்டோ மற்ற ஆக்டிவ் ஃபண்ட்ஸை அவங்க யோசிக்கணுமா சார்?
See, இது ரெண்டு அபிப்பிராயம் இருக்குது. நான் ரெண்டுத்தையுமே சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து மார்க்கெட்டை சார்ந்த நாலேஜ் இல்லை, இன்ஃபர்மேஷன் இல்லை, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, ஜஸ்ட் ஒரு இடத்துல போடணும், அது வந்து எனக்கு மார்க்கெட் ரிட்டர்ன் கொடுத்தா போதும்னு நினைக்கிறவங்க இண்டெக்ஸை சார்ந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரில்லியன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
ஏன்னா இதில் வந்து பெரிய ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் தப்பு பண்ணால் அந்த போர்ட்ஃபோலியோ பாதிக்கிற அளவுக்கு ஒன்றுமே நடக்க முடியாது. ஏன்னா இது வந்து மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ் தான். So and collective market intelligence உங்களுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டில் இருக்குது. அதனால உங்களுக்கு இது ஒரு சேஃப் ஆப்ஷன். ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ 20 வருஷமோ அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வரும். மார்க்கெட் ரிட்டர்ன் வரும். மார்க்கெட் 12% கொடுத்தா அந்த 12% ரிட்டர்ன் உங்கள் போர்ட்ஃபோலியோலையும் டெஃபினட்டாக இருக்கும். அதுதான் இண்டெக்ஸ் ஃபண்டோடது. பட் எனக்கு வந்து சர்டன் இந்த ஒரு 15 20 வருஷத்துல எனக்கு ஒரு இண்டெக்ஸ் 12% கொடுத்துருந்தா எனக்கு ஒரு 15% வேணும், எனக்கு ஒரு 18% வரும், இல்லை 20% ரிட்டர்ன் வேணும், எனக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்காக நான் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ண தயாராக இருக்கேன். நான் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி என்னென்ன ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன செக்டாரல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜரில் இன்வெஸ்ட் பண்ணலாம்லாம் ஹோம்ஒர்க் என்னால் பண்ண முடியும்னு தோணித்துன்னா ஆக்டிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி ஆக்டிவ் ஃபண்டில் அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஸ்பெசிஃபிக்கான ஸ்டாக்கை வாங்கி they are looking at beating the index. So they will take risks. அந்த ரிஸ்க் நல்லா ப்ளே அவுட் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த 2, 3, 4% இண்டெக்ஸோட ஜாஸ்தி ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் ரிஸ்க்கும் ஜாஸ்தி. ஏன்னா அந்த பர்ஃபார்மன்ஸில் சில ஃபண்ட் மேனேஜர்ஸ் சரியாக வாங்க முடியல, இல்லை ரெப்ளிகேட் பண்ண முடியலன்னா இண்டெக்ஸோட அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவர் 20 இயர் பீரியட் எல்லா ஃபண்ட்ஸும் இண்டெக்ஸை பீட் பண்ணாது. Very few funds will be able to beat the index. So 20 வருஷம் ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ரிட்டர்ன் பார்க்கணும்னா அண்ட் ஜாஸ்தி எனக்கு டைம் இன்வெஸ்ட் பண்ண முடியல, எனக்கு தெரியும் தெரியலன்னா index is a good alternative.
இப்போ நம்ம long term investment பற்றி பேசுகிறோம். இந்தியா வந்து ஒரு க்ரோயிங் எக்கானமி தான். நம்ம ஒரு 10 இல்லை 15 இயர்ஸ்க்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது யூஎஸ் மார்க்கெட் அளவுக்கோ இல்லை சைனா மார்க்கெட் அளவுக்கோ நமக்கு Returns இருக்கும், இல்லை அந்த அளவுக்கு ஒரு பிரேக் த்ரூ நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியுமா சார்?
டெஃபினட்டாக. ஏன் சைனா ஆர் அமெரிக்கா நம்ம எடுக்கிறோன்னா அதில் வந்து ஆல்ரெடி இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டாங்க. அமெரிக்காலாம் லாஸ்ட் 20 இயர்ஸாக they've been seeing great returns. China also very similar. So இந்தியாவும் அதே பாத்தில் தான் இருக்கும். அடுத்த ஒரு 15-20 வருஷம் நமக்கு வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலமாக தெரியறது எக்கனாமிக்கல் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டும் அதே ரீதியாக தான் போகும் நம்புகிறோம் நாங்கள். So very very good returns பார்க்கலாம். பட் இன்வெஸ்டர் வந்து ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்த உடனேவே அவங்களுக்கு ஒன்று நிச்சயம் என்னன்னா, அப்பப்போ ஒரு ட்ரா டவுன் நம்ம ஃபால் இந்த மார்க்கெட் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. அது வந்தாலும் நான் வந்து அச்சப்படாமல் அதை இன்வெஸ்டடாக இருந்தால் அந்த return over the next 10 years, 15 years பார்க்கலாம் இன்வெஸ்டர்ஸ்.
இண்டெக்ஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டர்ஸை பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஸ்மால் கேப் மிட் கேப்னு டைவர்சிஃபை பண்ணுறேன் அப்படியெல்லாம் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ஆடட் அட்வான்டேஜ்க்காகவோ இல்லை ஒரு குஷனுக்காகவோ கட்டாயம் இண்டெக்ஸ் எக்ஸ்போஷர் இருக்கணும் அப்படின்னு இருக்கா, இல்லை அதை தவிர்த்துடலாமா சார்?
இல்லை, ஸோ இதுக்கு ஒரு ஃபிலாசபியே இருக்கு. So there is one way of creating a portfolio. அந்த போர்ட்ஃபோலியோ கிரியேஷன் பேர் கோர் அண்ட் சேட்டலைட்டுன்னு ஒரு போர்ட்ஃபோலியோ ஸ்டைல் ஒன்று இருக்கு. அந்த ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அந்த கோர் போர்ட்ஃபோலியோன்றதுல வந்து இந்த இண்டெக்ஸ் ரிலேட்டட் ஃபண்ட்ஸ் தான் போடுவாங்க.
Okay.
So index Nifty 50, Nifty next 50 இந்த மாதிரி. ஏன்னா இது பெருசாக வித்தியாசம் வராது, பெரிய இது வரையாது. ஸோ 70% அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து இண்டெக்ஸில் கிரியேட் பண்ணுவாங்க. அந்த பாக்கி இருக்கிற 30 வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் இல்லை ஒரு ஐடியா இல்லை ஒரு செக்டர் ஃபண்டை எடுத்து அதில் ஒரு 3 வருஷமும் shorter term every 3 years அதை ரிவ்யூ பண்ணி அது பண்ணுவாங்க. ஸோ it's இந்த ஸ்ட்ராட்டஜி பேர் கோர் அண்ட் சேட்டலைட்டுன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஓகே
இந்த மாதிரி பல பேர். ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் வந்து கோர் போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுறதுக்கு இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணிப்பாங்க, சேட்டலைட்டுக்கு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் ரெண்டு ஸ்டைலையும் கம்பைன் பண்ணி எனக்கு பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்குமா அட் அ லோவர் ரிஸ்க் அப்படின்றது தான்.
okay. ஆனால் இப்படி ரெண்டு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதோட பர்பஸ் என்ன சார்? நம்ம லாங் டேர்ம் கோலு இல்லை ஷார்ட் டேர்ம் கோல் இந்த மாதிரி இருக்கும். பட் எதுக்கு இப்படி ரெண்டு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஏன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் மாத்திரம் பார்த்தீங்கன்னா let's say 10லேருந்து 12% வருது. ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் வந்து 15லேருந்து 18% வருதுன்னு வச்சுப்போம்.
ஓகே
ஸோ எனக்கு பெனிஃபிட் ஆஃப் ரெண்டும் வேணும். அண்ட் சப்போஸ் எனக்கு ஒரு லார்ஜ் போர்ட்ஃபோலியோ இருக்குது, எல்லா போர்ட்ஃபோலியோ என்னால் வந்து ஃபண்ட் மேனேஜர் எக்ஸ்போஷர் எடுத்தேன்னா ரொம்ப ஹை ரிஸ்க் ஆகிடும்.
ஓகே
பட் எனக்கு ஹையர் ரிட்டர்ன் வரும், இண்டெக்ஸ் ரிட்டர்ன் மாத்திரம் பத்தாது அப்படின்ற இருக்கிற இன்வெஸ்டருக்கு இண்டெக்ஸோடைய சேஃப்டி வரும் 70% அண்ட் 30%க்கு எனக்கு ஒரு ஹையர் ரிட்டர்ன் வரும். ஸோ இந்த weighted average போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் லோவர் ரிஸ்கில் ஹையர் ரிட்டர்ன் வரா மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ண முடியும்.
okay ஓகே. மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இனிமேல் நல்லா இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. இந்த டைமில் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதோட என்னெல்லாம் அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.